ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு அதிகாரம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாட்டு. மழை நீரால் உலகம் வாழ்ந்து வருகிறது. ஆகவே மழை உலகில் வாழும் உயிர்களுக்கு அமுதம் என்று போற்றத் தகுந்ததாகும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மழை உண்பதற்கு வேண்டிய உணவினை உண்டாக்கி தருவதுடன் தானே நல்ல உணவாகவும் இருக்கின்றது. பெய்யாவிட்டால் பெருங்கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை பசி நிலைத்து நின்று வருத்தும். ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால். மழை என்னும் வருவாய் வளம் குறைந்தால் உழவர்கள் ஏர்பிடித்து உழுது உணவுப் பொருட்களை விளைவிக்க முடியாது. கெடுப்பதுவும் கெட்டாருக்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களை கெடுக்கவும் அவ்வாறு கெட்டவருக்கு துணையாகி நன்மை கொடுக்கவும் வல்லது மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தழை காண்பு காண்பது அரிது. வானத்திலிருந்து மழை துளி மண்ணில் விழவில்லை என்றால் இங்கே புல் கூட முளைக்காது. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்து எழிலின் தான் நல்காது ஆகிவிடின். கடலிலிருந்து நீரை கொண்டு மேகம் மழையாக பெய்யாவிட்டால் பெரிய கடலும் வளம் குறைந்து போகும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மல்லா மல்வானோருக்கும் ஈண்டு. மழை பெய்யாது போனால் இவ்வுலகில் தெய்வங்களுக்கு செய்யும் வழிபாடும் திருவிழாவும் நடைபெறா. தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதது எனின். மழை பெய்யவில்லை என்றால் பிறருக்காக செய்யும் தானமும் நமக்காக செய்யும் தவமும் இல்லை என்று ஆகும். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுங்கு. நீர் இல்லாமல் எவ்வுயிரும் இவ்வுலகில் வாழ முடியாது. மழை இல்லையானால் உயிர் வாழ்க்கையில் ஒழுக்கமும் இல்லை என்று ஆகிவிடும். நன்றி, வணக்கம்.